தவிங்க அந்த கனவை விட்டு கொடுக்காம ஒரு பிடிவாதமான மனசோட அந்த பயணம் இந்த படம் ஒரு பையன் அரௌண்ட் இருபது வயசு இருக்கும் மதுரையில இருந்து சென்னைக்கு ஒரு பெரிய நடிகன் ஆகணும் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு நைன்டீன் எயிட்டிஸ் வந்து டூ தௌசண்ட் ஆகுது டூ தௌசண்ட் டென் ஆகுது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது அப்போ அவருக்கு அவர் இருபது வயசு இருக்கும்னு சொன்னால ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்து ராஜாராணின்ற படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது அவரு பல வருஷம் தேக்கி வச்சிருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது அவர் தான் எங்கள் அப்பா ஸோ இந்த படம் வந்து எங்கள் அப்பாவோட டெடிக்கேஷனாக தான் நான் பார்க்குறேன் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷனே எங்கள் அப்பா தான் இந்த ஜேர்னியில் அவர் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாரு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாரு ரெண்டு முக்கியமான விஷயம் யாரோ ஒருத்தர் எங்க அப்பா சொல்லியிருக்காரு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்ச விஷயம் எப்படி நடிக்க வந்தேன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்க அப்பாவுக்கு மோட்டிவேஷனா இருந்துச்சு நான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாரு ஒருத்தர் என்னைக்கு அப்படி கேட்டுட்டாரு நான் ஒரு மாதிரி நடிச்சு காட்டுறோம் அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியம் ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல அதுதான் ஸ்டார் ஸோ யூனிவர்ஸ் ஆல்வேஸ் ஃபால்ஸ் இன் லவ் வித் ஸ்டபன் ஹார்ட் அப்படின்றது அந்த ஸ்டபன் ஹார்ட் எங்க அப்பா தான் அண்ட் இந்த கனவை வந்து இப்போ எல்லாருமே நம்மளோட கனவை வந்து நம்ம ஒரு ஆள் தனியாக நம்ம வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியாது அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேரோட பிளெஸிங்ஸ் நம்மளுக்கு தேவை அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க காசு இல்லை சார் அந்த காசு இல்லை சார் மூமெண்ட் வந்து எங்கள் அப்பா லைஃப்பில் நடந்தப்ப அப்போ சப்போர்ட் பண்ணது வந்து ஒரு குடும்ப தலைமையாக தலைமையாக எங்கள் அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க அவரையும் பார்த்துக்கிட்டாங்க எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க ஸோ அவங்களும் ஸ்டார் தான் ஸோ பேசிக்காக பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்துலேயும் சரி நம்மளை சுற்றியும் சரி இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லோரையும் நினைவுப்படுத்துகிற படமாக தான் அது இருக்கும் ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து அவங்க அப்பா கூட வந்து அம்மா கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து காதலியோட வந்து ஒய்ஃபோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு எனக்கு ஸோ எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வினோத் சார் தான் வந்து எனக்கு சாகர் சாரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு சாகர் சார் இந்த கதையை கேட்டதுல அவங்களுக்கு நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டெட்லைன் தான் கொடுத்தேன் ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார் உடனே ஆரம்பிக்கணும் நீங்க ரெண்டு நாள்ல பண்றதுனா பண்ணுங்க இல்லாட்டி நான் வேற யாரா பாக்கிறேன் சார்னு சொன்னேன் அவர்கிட்ட அவர் வந்து நான் ரெண்டு நாள் டெட்லைன் கொடுத்தா அவர் ஒரு நாள்ல வந்து நான் பண்றேன்னு சொல்லிட்டாரு ஸோ அவர் அவ்வளவு ஃபாஸ்டா எடுத்த முடிவு கடைசி வரைக்கும் எல்லா முடிவுமே ஃபாஸ்டாகவும் எந்த கன்ஃபியூஷன் இல்லாம பண்ணி கொடுத்தாரு சாகர் சார் அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படத்துல வந்து அவங்கவுங்க வேலையை அவங்க அந்த மூமெண்ட்ல கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க ரூபக் சார் எக்ஸிகூஷன் பாத்துக்கிட்டாரு பாபி சார் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணாரு இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஹார்ட் இந்த படத்துக்கு போட்டிருக்காங்க ஸோ அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்போட ஒரு விஷயம் செய்யும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்கு ஸோ அந்த அந்த விஷயம் இந்த படத்தில் நிறைய நடந்துருக்கு ஸோ இதை வந்து ஒரு இந்த படத்தோட இந்த படத்தை ஒரு ஒரு அழகான லவ் ஸ்டோரியாக தான் நான் பார்க்குறேன் நான் சொல்கிற லவ்ன்றது வந்து ஒரு அப்பாவோட லவ் ஒரு அம்மாவோட லவ் ஒரு ஃப்ரெண்டோட லவ் ஒரு காதலியோட லவ் ஒரு ஒய்ஃபோட லவ்னு ஏகப்பட்ட லவ் இந்த படத்தில் இருக்குது ஸோ எங் என்ன கேட்டால் இந்த படத்தை அது சினிமா படம் கிடையாது ஒரு அழகான காதல் கதை தான் நான் அது அண்ட் படத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் சின்ன சின்ன தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மேனேஜர் டீமில் இருக்கிற குமார் சார் பாலமுருகன் சார் செல்வகுமார் கண்ணன் மாரியப்பன் எல்லாருமே வந்து நான் சொல்கிறேன்ல இந்த படத்தை எனக்கு பிடிச்ச கிடைச்ச பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்னால் யாருமே இதை வேலையாக பார்க்கல யாருமே வந்து இதை வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு வேலையாகவே பார்க்கல ஏ அவங்க எல்லாருமே இதை ஓன் பண்ணிவிட்டு அவங்களோட படமாக நினச்சி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவா போவாட்டே கூட அவங்களே கூட படத்தை பண்ணிடுவாங்கன்ற அளவுக்கு எல்லாருமே பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் டெக்னிக்கல் டீம் எழில் டிஓபி இங்கே வர முடியல ஸோ எழிலோட எழில் எனக்கு ஒரு டென் இயர்ஸாக தெரியும் டெ மோர் தென் டென் இயர்ஸாக தெரியும் அவரோட சக்ஸஸ் என்னன்னு பார்க்குறேன்னா வந்து ஒரு படத்தை முடிச்சிட்டு அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு கூட இருக்க முடியாத அளவுக்கு அடுத்த படம் ஒரு பெரிய படம் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ அது அவரோட சக்ஸஸ் நான் பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் எடிட்டர் பிரதீப் இந்த ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லர் கிடச்ச வரவேற்புக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருமே சரி இந்த ஒரு ட்ரெய்லர் பார்க்கும் போதே நாங்கள் கண் கலங்கி அழுதுட்டோம்னு சொல்கிறாங்க ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் வந்து பிரதீப் தான் போய் சேரும் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார் ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரெய்லர் நான் பெஸ்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் போட்டுவிட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான் அவர் ட்ரெய்லருக்கு மட்டும் ஒரு கிளாப் பண்ணலாம் நினைக்கிறேன் அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஆர்ட் டைரக்டர் மீவின் வினோத் அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு அழகாக விஷுவலாக அழகாக தெரியிறதுக்கு அவரோட கலர் சென்ஸும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் கதை நடக்கிறதுனால அதுக்கான மெடைக்கடலும் அவரை ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் விஎஃப்எக்ஸ் முத்துக்குமரன் இந்த சாங்கில் பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த விண்டேஜ் லவ் சாங்கில் வந்து ஒரு ஒரு ஸ்னோ பிளேஸில் டான்ஸ் ஆடுற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த ஊரில் ஷூட் பண்ணிங்கன்னு கேட்டாங்க அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மையோட ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் ஸோ அவருக்கு நான் தேங்க் பண்ணோம் அண்ட் சவுண்டு சவுண்ட் டீம் ராஜாகஷன் சார் காஸ்டியூம் டிசைனர் சுஜித் அபி அப்புறம் கலைஞர் ரங்கா சார் ஸ்பெஷல் மேக்கப் பண்ணியிருக்கார் லிபின்னு ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஃபைனலி ஆக்டர்ஸ் பற்றி நிறையா பேசணும் பட் ஆக்டர்ஸை பற்றி நான் படம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேசலான்னு வச்சுருக்கேன் இப்போதைக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன் பிரீத்தி நியூ கமராக வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறாங்க ஸோ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அவங்க நியூ கமர் மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க ஸோ பிரீத்தி சூப்பரா பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் கீதா கேலேஷா மேம் அவங்க வர முடியல அவங்களும் ஷூட்டிங்ல இருக்காங்க மாரன் சார் அவரால் வர முடியல அவரும் ஷூட்டிங்ல இருக்காரு ஸோ மாரன் சார் இந்த கீதா மேம் மகேன்னு உங்களா சொல்றாங்களே இவங்களா வர வர முடியே தவிர எனக்கு ரெகுலர் கான்ஸ்டண்டா போன்ல பேசிட்டே இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து எங்களால் வர முடியலன்ற இது விஷயத்த அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டே இருப்பாங்க எஸ்பெஷலி மாரன் சார் வந்து போன் பண்ணி ட்ரெய்லர்ல ஒரு ஷாட் கூட அவர் இல்லை அது போன் பண்ணி அதை பத்தி கேப்பார் நினைச்சு நான் அதை பத்தி அதை பத்தி ஒண்ணு கூட கேட்கல இந்த படத்துல நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியூனா பாராட்டுறாங்க ஜெனியூனா மனசார பாராட்டுறாங்கல்ல அந்த மாதிரி நண்பர்கள் இந்த படத்துல கிடைச்சிருக்காங்க ரொம்ப நன்றி என்னோட ஃப்ரெண்ட் தீப்ஸ் இந்த படத்துல ஒரு அந்த சாங்ல மட்டும் பாத்திருப்பீங்க சாங்ல மட்டும் ஒரு சுத்திட்டே இருந்துருப்பானே அது அவன் தான் இங்க இருக்காரு சோ இவரும் படத்துல ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணிருக்காரு நம்ம இந்த ஒரு ஜேர்னியில எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா நம்ம மறக்க முடியாத ஒரு நண்பர்கள் நண்பன் கிடைப்பாங்கல்ல அந்த நண்பன் தான் இவர் படத்துல இவர் பேரு குலாபி சோ படம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் தான் கொடுவாங்க நினைக்கிறேன் அப்புறம் அதித்தி ஸோ அதித்தி வந்து நானும் அதித்தியோ லைக் ஐ நோ ஃபார் மோர் தென் செவன் இயர்ஸ் வியர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ மெட் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் டிஸ்கஸ் தட் சம் டைம் ஆம் டிஸ்கஸ் மூவ் இதர் அண்ட் தட் ட்ரீம் ஆஸ் கம் ட்ரூ அண்ட் தேங்க் யூ அதித்தி தேங்க் யூ ஃபார் பீங் திஸ் ஜேர்னி அப்புறம் லால் சார் லால் சார் வந்து எனக்கு இந்த படத்தில் நடந்த ஒரு பெஸ்ட் திங் தான் சொல்கிறேன் நான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவோட டெடிகேஷனுக்காக இந்த படம் எடுத்துன்னு சொல்லியிருக்கேன் சொல் சொன்னால் இந்த படத்தில் அந்த அப்பா கேரட்டாக அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு ஸோ அப்பா எனக்கு லால் சார் உள்ளே வராரு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது எங்கள் அப்பாவே எங்கள் அப்பாவோட கேரக்டர் வந்து வச்சு தான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன் ஸோ எனக்கு இப்போ லால் சார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஆகிட்டார் ஆக்சுவலாக ஸோ அவர் வந்து ரொம்ப இந்த ஒகேஷனில் அவர் இல்லைன்றதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார் ஷூட்டில் பிஸியாக இருக்கார் அண்ட் அப்புறம் யுவன் சார் யுவன் சார் துபாயில் இருக்காரு யுவன் சார் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் எல்லா மீட்டிங் எல்லா இன்டர்வியூஸ் அதாவது நான் என்ன கேட்டாலும் எனக்காக யுவன் சார் பண்ணுவாரு அவர் என்ன கேட்டாலும் அவருக்காக பண்ணுவேன் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாண்ட் எங்களுக்குள்ள எனக்கு ஒரு பிரதர் ஒரு வெல்விஷர் ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸு இந்த மாதிரி எல்லா கேட்டகரிகளையும் சார் செட் ஆவார் எனக்கு லைக் அவர் எனக்கு எனக்கு ரொம்ப நிறைய விஷயம் நிறைய அப்படியே சொல்லியிருக்கானு இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சில பேர்ல இவன் சார் ஃபர்ஸ்டில் இருப்பார் தான் சொல்றேன் அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்பில் கிடச்சது வந்து ரொம்ப பிளெஸிங் தான் சொல்லணும் நான் அவர்கிட்ட எப்போயுமே அட்பயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனுஷன் எவ்வளோ அன்போட எவ்வளோ அமைதியாக எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கணுன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன் நான் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் தான் அவரை மாதிரி நம்ம எல்லாருமே இருந்துட்டோம் இன்க்ளூடிங் மீ எல்லாருமே இருந்தோம்னா இந்த உலகம் ரொம்ப அழகாக ஹாப்பியான பிளேஸாக இருக்கும்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன் அந்த அளவுக்கு எனக்கு இவன் சார பிடிக்கும் அண்ட் பைனலி அஃப்கோர்ஸ் நம்ம ஸ்டார் ஸ்டார் கவின் கவின் கிட்ட இந்த கதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா வந்து நான் போய் கதை சொன்னேன் டாடாக்கு அப்புறம் தான் எனக்கு கவின தெரியும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது கதை சொல்லி முடிச்சோன்னா அவர் சொன்னாரு இது மாதிரி வந்து இந்த கதையில நடந்த இன்சிடென்ட்லாம் எல்லாம் ஏன் லைஃப்லயும் நடந்திருக்கு அப்படின்னாரு ஸோ இதை நான் எப்படி பார்க்கறேன்னா ஒரு கதை வந்து ஒரு நாயகனை அதுவாக தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லுவாங்கல்ல அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதை தான் பார்க்குறேன் நான் ஸோ இந்த டெஸ்டினி தான் அவர் அங்கே சூஸ் பண்ணிச்சு ஸோ வந்து அவர் இந்த வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கதை வந்து கரெக்டான ஒரு ஆள்கிட்ட போயிருக்கின்ற நம்பிக்கையும் அவர் நடித்த நடிக்கிறத பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும் எங்கள் டீம் எல்லாருமே பேசிகிட்ருப்போம் ரொம்ப சர்ப்ரைஸிங்காக இருக்கும் டேல டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஸ் அன் ஆக்டராக ஸோ ஆப்வியஸா நீங்க ட்ரெய்லர் எல்லாரும் பாத்தீங்க ட்ரெய்லர்ல உங்க எல்லாரையும் கண் கலங்க வச்சதுக்கு முக்கிய காரணம் கவின் தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ யா ஆல்மோஸ்ட் எல்லாரையும் தேங்க் பண்ணிட நினைக்கிறேன் அண்ட் ஆல்சோ தேங்க்ஸ் டு ஆல் த ப்ரெஸ் மீடியா இன்ஃப்ளூசர் இன்ஃப்ளூன்சர்ஸ் எல்லாருமே இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி இங்கே இருக்கிற இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்குது அந்த எனர்ஜி வந்து லவ் தான் அந்த லவ் வந்து என்னை சுற்றி ஃபீல் ஆகிட்டே இருக்கு எனக்கு ரொம்ப எமோஷனாக இருக்கிற விஷயமே அது எமோஷனாகிறது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது அந்த லவ் ஸோ யூ எவ்ரி ஒன் அண்ட் ஃபைனலி ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலர்ட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆப்வியஸாக நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தில் சொல்லிடுவோம்ல அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்தில் அங்கங்கே இருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைசஸை ரிவீல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புறேன் அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட் மட்டும்தான் மற்றபடி ஐ ஆம் சோ ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச்